ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் வீடே மணக்க மணக்க நல்லா சூப்பரான டேஸ்டியான ஒயிட் குருமா, ஹோட்டல் ஸ்டைலில் வெள்ளை குருமா எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். சப்பாத்தி, பூரி, ஆப்பம், இடியாப்பம் இது எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். ரொம்ப சிம்பிளாக ஒரு பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இப்போ இந்த வெள்ளை குருமா செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கலாங்க. அதில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு கப் அளவுக்கு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி செய்கிற அளவு தாராளமாக ஒரு நாலு பேர்லேருந்து அஞ்சு பேருக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் வதங்கும் போதே இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு விழுதுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லா வதங்கி வந்ததும் இப்போ நம்ம ஒவ்வொரு காய்கறிகளையும் நம்ம சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கி வந்தாலே போதும். பாருங்கள், கண்ணாடி பதத்துக்கு வ வதங்கி வந்திருக்கு. இப்போ இதில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு நறுக்கி வச்சுருக்க கேரட், ஒரு அரை கப் அளவுக்கு பீன்ஸ், அரை கப் அளவுக்கு உருளைக்கிழங்கு, இது கூடவே பச்சை பட்டாணி வந்து நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. ஊற வச்ச பச்சை பட்டாணி ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்க போகிறேன். சப்போஸ் உங்ககிட்ட வந்து ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி இருக்குன்னா நீங்கள் அதவே தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இது கூட வேறு எந்த காய்கறி வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதாவது காலிஃப்ளவர் அந்த மாதிரி எந்த காய்கறி வேணாலும் உங்களுக்கு பிடிச்ச காய்கறி வந்து நீங்கள் போட்டுக்கலாம். பட்டாணி சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டு மூடி வச்சு குக்கரை மூடி வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேகிறதுக்குள்ளார நம்ம வந்து மசாலாவும் அரைச்சிடலாம். அதனால் ரொம்ப சிம்பிளாக வேலை முடிஞ்சிரும். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ குக்கர் வந்து மூடி வச்சிடலாம். ஒரு மூணு விசில் விட்டு எடுத்திங்கன்னா கரெக்டாக வெந்து வந்துடும். இப்போ அதுக்குள்ளார மசாலா அரைச்சிக்கலாம். மசாலா பேஸ்ட் அரைக்கிறதுக்கு அரை கப் அளவுக்கு தேங்காய், நாலு பச்சை மிளகாய், ஒரு ஏலக்காய், சின்ன துண்டு பட்டை மூணு, மூணு கிராம்பு, ஒரு பிரியாணி இலை, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு பத்து முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் கசகசா. இது எல்லாத்தையும் போட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மசாலா பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இதுவும் ரெண்டு விசில் கிட்ட வந்து பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததும் நம்ம இப்போ ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிக்கலாம். ப்ரெஷர் எல்லாம் நல்லா ரிலீஸ் ஆனதும் அதுக்கப்புறமா வந்து குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க.
இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் தண்ணி விட்டு இது நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ நீங்கள் உப்பு செக் பண்ணிக்கோங்க, தேவைப்பட்டால் உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ரொம்ப சிம்பிளாக நல்லா டேஸ்டியான ஒயிட் குருமா ரெடி ஆயிடுச்சு. ஓரளவுக்கு கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சி வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம பொட்டுக்கடலை, முந்திரி பருப்பு, கசகசா இது எல்லாமே சேர்த்துருக்கோம், தேங்காயெல்லாம் சேர்த்துருக்கோன்றனால சட்டுன்னு உங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா திக்னஸ் வந்துடும். இந்த அளவுக்கு திக்கானதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். நல்லா வீடே மணக்க மணக்க சூப்பரான வெள்ளை குருமா ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி சப்பாத்தியோட சர்வ் பண்ணியிருக்கேங்க. சப்பாத்தி கூட, ஆப்பத்து கூட, இடியாப்பத்து கூட, பூரி கூட கூட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.